மதுரை எண்ணெய் சுக்கா செய்கிறதுக்கு கடலெண்ணெய் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நல்லா ஒரு ஆறு குழிக்கரண்டி கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இரநூறு கிராம் சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த கடல் எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயத்தை நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து கலர் சேஞ்ச் ஆகணும். பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு பொருளாக போட போகிறோம். இப்போ வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ கிட்ட மட்டன் வாங்கி அதை நல்லா மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு நான் கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இந்த வெங்காயத்தோடையே இது நல்லா வதங்கட்டும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரமாவது எடுக்கும் இந்த சுக்கா செய்கிறதுக்கு. நீங்கள் வந்து சிம்மிலேயே விட்டுட்டு இதை வந்து தனியாக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம், கறி போட்டிருக்கோம், இப்போ உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டுட்டு இது வந்து நல்லா வந்து இந்த மட்டனோட சேர்ற மாதிரி இதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து ஒரு சைடு வந்து சிம்மிலேயே இருக்கட்டும் இது. இப்போ மஞ்சள் பொடி போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். பாருங்கள், எல்லாமே சரிசமமாக தான் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி சேர்த்தாச்சு. இப்போ வந்துட்டு இதை நல்லா வந்து இந்த மசாலா எல்லாம் வந்து கறியோட சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா தண்ணியே ஊற்ற தேவையில்லை. அதுலேயே வந்து நான் உங்களுக்கு தண்ணி வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூடி போட்டுட்டு நம்ம வந்து அப்படியே விட்டுற போகிறோங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது இதை விட்டுருங்க அப்படியே. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா கறி வந்து நல்லா சாஃப்டாக உங்களுக்கு வெந்திருக்கணும். பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாம் வந்து கக்கி வெளியில் வரும். அதே மாதிரி நீங்கள் மட்டனை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாஃப்டாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஜீரகமும் மிளகும் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்து அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் அதை ஃபுல்லாக போட்டுறாதீங்க. அடித்தது வச்ச பொடியிலேருந்து கரெக்டாக ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து நம்ம சேர்த்துக்கிட்டா போதும். நீங்கள் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி கசப்பு தட்டிரும். நீங்கள் வந்து நம்ம அரைச்சி வச்ச சீரகமும் மிளகும் போட்ட பொடியை வந்து அப்படியே ஜஸ்ட்டு வந்து பச்சையாகவே அரைச்சிட்டு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து இது செய்கிறப்ப நீங்கள் அந்த பொடியை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு மறுபடியும் ஒரு சிம்மில் வச்சு ஒரு கால் மணி நேரம் கிட்ட அப்படியே விட்டுருங்க. அப்படியே நம்ம ஊற்றின எண்ணெய் ஃபுல்லாக வந்து மேலே வந்து ததும்பி உங்களுக்கு மேலே கிடைக்கும். பாருங்கள், நம்ம சுக்கா வந்து நல்லாவே ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் சுக்கா ரெடி.